வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா இப்ப இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த குரு வக்ர பயிற்சி காலம் எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ராக்சிமேட்லி அதாவது ஃபோர் மந்த்ஸ். கரெக்டா சொல்லணும்னா மூணு மாசம் இருபத்தி ஆறு நாட்கள். இந்த குரு வக்ர பயிற்சியில என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குரு வக்ரோன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். குரு வக்ரம் அப்படின்றது வந்து பாருங்க, இப்ப குலைக்கேலா சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம எனர்ஜெட்டிக்கா இருப்போம், ஃப்ரீயா இருப்போம், மென்டலி ரிலாக்ஸ்டா இருப்போம், எல்லாம் இருப்போம். இப்ப ஒரு ஆள் பத்து ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம என்ன ஆகும், எக்ஸாஸ்ட் ஆயிடுவோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது. குரு பகவான் வக்ரகதி அடையிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பாதங்களை தான் கடக்கிறாரே தவிர ராசி மண்டலத்தை கடக்கிறது இல்ல. இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது வந்து பாருங்க, நிறைய பேரால உன்னிச்சு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எதனால அப்படின்னா, அவர் பெயர்ச்சி ஆகும் போது பல பலன்களை கொடுக்குறாரு. அதே மாதிரி வக்ரகதி அடையும் போது, வக்ர பெயர்ச்சி ஆகும் போதும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா கெடுபலன்களையும் கொடுக்க தான் போறாரு. ஆனா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபர், பொன்னர், பிரகஸ்பதி, தேவகுரு அப்படின்றதுனால ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சுப கிரகங்கள் கெட்டு போயிட்டாலும் வக்ரகதி அடைஞ்சாலும் பெருசா பாதிப்புகள் அப்படின்றத ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா வந்து பாருங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, இப்ப இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது எந்த எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன மாதிரி பலன்களை என்னென்ன ராசிக்கு கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, வரிசையா வந்து பாருங்க, நம்ம இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துலா ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா துலா ராசியை பத்தி சொல்லணும்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்ரலாவே வந்து பாருங்க, இந்த துலா ராசி அன்பர்கள் வந்து பயங்கர பர்ஃபெக்ஷனிஸ்டா இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் கரெக்டா செய்யக்கூடியவங்க. தான் கரெக்டா செய்யறது இல்லாம மத்தவங்களும் கரெக்டா நம்மளுக்கு ஈக்குவலா செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, துலாத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது தப்பு நடக்குது அப்படின்னா அங்க முன்ன நிப்பாங்க, இதை நீ செய்யறது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு. இது குடும்பத்துல இருந்தாலும் சரி, சமுதாயத்துல இருந்தாலும் சரி. அதனாலதான் வந்து பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்கள் நீதி அரசர்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க, இப்ப நாங்க சொல்ல போற ஒரு பலன் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன், உலகத்துல இருக்க அத்துணை துளாராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய துளாராசி அன்பர்கள், நான் என்னோட சுய ஜாதகத்தை தெளிவா ப்ரெடிக்ட் பண்ணிக்கணுங்க, ஒரு கம்ப்ளீட் அனாலிசிஸ் பண்ணணும். ஏன்னா நான் வாழ்க்கையில வந்து பாருங்க பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே வந்து பாருங்க எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். சரி வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, துலாத்திற்கும் குருவுக்கும் நேரடி அதிர்ஷ்ட தொடர்பு அப்படின்னு ஏதாவது இருக்கா? துலாத்துக்கும் துளாராசிக்கும் குருவுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா கிடையாது. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. ஏன் அப்படின்னீங்கன்னா துலாம் வந்து சுக்கிரனோட ஒரு ஆதிக்கம் பெற்ற ராசி. இதுக்கு யார் நல்லது செய்வாங்க? சனி தான் நிறைய நல்லது செய்வார், புரியுதுங்களா? சோ ஆல்ரெடி குரு பகவான் நான் சொன்ன மாதிரி எட்டாம் பாவத்துல இருக்காரு. எட்டாம் பாவம்ன்றது துஷ்தானம், மறைவு ஸ்தானத்துல இருக்காரு. இந்த இந்த ஸ்தானத்துல இருக்க குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடையிறது அப்படின்றது ஏதாவது ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துவாரா, இருக்குமா அப்படின்னு பார்த்தா இந்த ராசிக்கு வந்து பாருங்க குரு பகவான் lord of three and six, இளைய சகோதர தைரியஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம். இதுக்கு அதிபதி யாரு? அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா துலாத்தை பொறுத்த வரைக்கும் குரு தான் lord of three and six, ஓகேங்களா? அதுல வக்ரம், அவர் வந்து எட்டாம் பாவத்துல மறைஞ்சிருக்காரு அப்படின்றதே ஒரு பெரிய நல்ல விஷயம். ஆறு மற்றும் அதாவது மூணு மற்றும் ஆறுக்கு அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்தது, மறைதல் அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். அதுலயும் வக்ரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் அப்படின்னு தான் சொல்லலாம். எப்படி அப்படின்னா நம்ம இந்த ஒரு கார்த்தி சார் படத்துல சொல்லியிருப்பாங்க பாத்தீங்களா, கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு லட்டு கிடைக்கும், திருப்பி கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையா, அந்த மாதிரி தான். அதுக்காக எல்லாரும் இந்த துளாராசி அன்பர்கள் அடடா சூப்பரா இருக்கு, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, அமேசிங்கா இருக்கு, மிராக்குலஸா இருக்கு, மாவலஸா இருக்கு அப்படிலாம் நிறைய யோ யோசிக்க கூடாது. அதாவது நல்லா இருக்கு, ஓகேங்களா? எல்லாருக்குமே நல்லா இருக்கும், ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். இதுல வந்து சிலர் வந்து கொடுப்பாங்க, இப்ப இந்த சேனல்ல என்ன டைட்டில் கொடுப்பாங்க எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? இப்ப வந்து என்ன பண்ணுங்க, பயங்கர ஜாக்பாட் அமேசிங்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்கக்கூடிய துளாராசி அப்படின்லாம் கொடுத்தாங்கன்னா அது தெரியாது. அப்படியெல்லாம் பெருசா இல்லை, பட் நல்லா இருக்கு. அவங்கவுங்க செய்யறோட தொழிலையை பொறுத்த மாதிரி அவங்களோட ஒரு அஹ் சுய ஜாதகத்தை பொறுத்து பலன் நல்லாலையும் அமையும். பெரும்பாலும் துளாராசிக்கு நல்லா இருக்கு, ஓகேங்களா? சரி, இப்ப இந்த இதனால பெனிஃபிட்ஸ்ன்னு சொன்னீங்க, அதுவும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வேற சொன்னீங்க, என்ன அப்படின்னு கேக்குறீங்க. எனக்கு புரியுது. அதாவது முடியல, தெரியல, கெட்டதா இருக்கு, தடங்கலா இருக்கு, ஆப்ஷனே இல்லை, பண வரவு எந்த எல்லா அவுட்லெட்ஸும் பிளாக் ஆயிருக்கு, காசு வர்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே இருக்க மாதிரி தெரியல, எல்லாமே தேங்கி இருக்கு, தடையாவே இருக்கு, ஆஹ் இது எல்லாமே வந்து எனக்கு ஒன்றும் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, விட்டேத்தியா இருக்கு, என்னை சுத்தி எதுவுமே நல்லது நடக்கிற மாதிரி தெரியல, எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அதுவும் தெரியல, வாழறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, முடியல அப்படின்னு நிறைய துளாராசி அன்பர்கள் சொல்றீங்க பாத்தீங்களா? இப்ப இந்த நாலு மாசத்துல எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா உங்களோட மனநிலையை சொல்றேன். பரவாயில்ல, ஓகே, சமாளிச்சிடுவேன்னு நினைக்கிறேன், எங்கேயோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுது, என்னால சக்சஸ் ஆயிட முடியும்னு நினைக்கிறேன், I can, I will, I should அப்படின்ற மாதிரி உங்களோட மனோ ஒரு ஸ்டேட்டஸ், அதாவது உங்களோட மனநிலைமை வந்து பாத்தீங்கன்னா மாறும். கான்ஃபிடென்ஷியாலிட்டி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட என்ன சொல்லுவாங்க, ஒரு நம்மளுக்கே நான் எனக்கே தெரியலப்பா, நானே இனம் புரியாத ஏன் சோகம் ஆனோன்னு தெரியல, நானே எப்படி உத்வேகத்தோட செயல்படுறேன் அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு உத்வேகம் வரும். பொதுவாக வந்து பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் நம்ம மைண்ட்ல நம்ம சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் இருக்க வரைக்கும், அந்த எண்ணம் வந்துச்சுன்னா தான் சாதிக்க முடியும். அந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம சக்சஸ் கொடுத்துட்டே போக முடியும். அந்த எண்ணம் எப்போ முடங்குதோ அப்ப நம்மளும் முடங்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுறதுனால உங்களோட எண்ணம் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டமா இருக்கும். தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமா நீங்களே நினைப்பீங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு. உங்களோட கான்ஃபிடென்ஷியாலிட்டி அதிகமாகும். அதனால நீங்க செய்யற வேலையில உத்வேகம் அதிகரிக்கும். அதனால தொழில்ல முன்னேற்றம் அப்படின்றது நீங்க செய்வீங்க. நேரமும் காலமும் பெருசா செய்யறது அப்படின்றத விட இந்த குரு வக்ரகதி அடைகிறது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால உங்களால உங்களோட பொருளாதாரத்துல மேன்மை அப்படின்றது வரும். ஓகேங்களா? ஸோ ஆன் the whole இந்த துலாம் வக்ரகாலம் நல்லா இருக்குங்களாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலான துளாராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன அத்தனையும் நடக்குங்க. ஆனா எவ்வளோ நல்ல நேரமா இருந்தாலும் நம்ம உழைக்கணும் இல்லைங்களா? பொதுவா வந்து பாருங்க, எங்க எங்க ஃபாதர் வந்து எப்பயுமே வந்து அஸ்ட்ராலஜி ப பத்தி பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாரு, முட்டாள் தான் வந்து பாத்தீங்கன்னா நேரத்தையும் காலத்தையும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் காத்து கிடப்பானா. ஆனா புத்திசாலிங்க வந்து எப்பயுமே சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் உருவாக்கிப்பாங்க. அதனால நேரம், அதாவது எப்பெல்லாம் எங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின் போது ஹாரோஸ்கோப் வச்சு அனலைஸ் பண்ணும்போது எங்க அப்பா சொல்லுவாங்க, இப்ப வந்து இந்த மாதிரி டைம் இருக்குமா உனக்கு, ஆனா இந்த மாதிரி டைம் இருக்கும்போது நீ என்ன பண்ணணும், நீ இப்படிதான் பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. இது வந்து எங்க சின்ன வயசுல இருந்தே எங்களுக்கு நேரமும் காலமும் தசா புத்தியும் சரியில்லை அப்படின்னும் போது சொல்லுவாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்றேன். பிளானட்ஸ் நெவர் சே லை, இது வந்து உண்மைதான். எந்த கிரகங்களும் பொய்ப்பதில்லை, பொய் சொல்வதில்லை. அவங்க இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா நிதர்சனமா நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத காமிக்கும். ஆனா என்ன நடக்க போகுது அப்படின்றத காமிக்கிறத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை ஒரு எச்சரிக்கையா வச்சு நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம். புரியுதுங்களா? இப்ப நாங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் சொல்றோம். முக்கியமா நான் இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் சொல்லும் போது என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு இருக்க என்னென்னலாம் நெகட்டிவ் இம்பாக்ட் உங்களை சுத்தி வரப்போதோ அதை தெளிவா சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல பெரிய பள்ளம் இருக்கு, நம்ம அதை கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து சில பேர் அந்த சைடு போறாங்கன்னா அந்த சைடு போவாதீங்க, பெரிய பள்ளம் இருக்கு, பார்த்து போங்க அப்படின்னு நம்ம ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸ்ல சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் உங்களுக்கு பிளானட்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்க சொல்றோம். அதை வச்சு நீங்க வந்து என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா வேலை செஞ்சு இன்னும் கொஞ்சம் நம்மளோட பேக்கப் பண்ணிக்கலாம். நல்லா இல்லைனாலும் நாங்க சொல்றோம் எப்படின்னா பத்து மடங்கு எனர்ஜெட்டிக்கா வேலை செஞ்சு பேக்கப் பண்ணிக்கலாம். இது மூளையில முடங்கி போய் உட்கார்றது கிடையாது. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் இந்த வக்ர காலம் அப்படின்றது உண்மையாவே ஒரு வசந்த காலம்ங்க. வாழ்த்துக்கள்.